Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 5-12-2024 கார்த்திகை மாதம் 20ஆம் நாள் வியாழக்கிழமை என்ற குருவாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். தொழில் சார்ந்த விஷயம் முன்னேற்றம். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். புதிய முயற்சிகள் அற்புதமான ஏற்றத்தை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் மேஷத்திற்கு அனுசரணையாக காணப்படக்கூடிய நல்ல நாள். பணவரவுக்கு உத்தரவாதத்தை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வாகனங்களில் சரியான முடிவுகளை எடுக்கக்கூடிய அமைப்பு மேஷத்திற்கு பலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் சிறிய வாக்குவாதங்கள் பெரிய அளவு சிக்கலையும் கஷ்டத்தையும் ஏற்படுத்திவிடும். அவசரத்தனத்தில் எடுக்கக்கூடிய முடிவு ரிஷபத்திற்கு ஏண்டா இதை எடுத்தோம் என்று வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என்று வந்தால் எஸ் என்று சொல்வதை தவிர நோ என்று சொல்லாதீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் கவனம். வண்டி வாகனத்தில் வித்தைகள் வேண்டாம். அதே சமயம் வழக்கு கிழக்கெல்லாம் சாதகத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். அரசு துறையில் இருப்பவர்கள் தைரியமாக முன்னேற்றி செல்லலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, பிள்ளைகள் விஷயம் மிகப்பெரிய அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். குடும்பத்தில் சிறிய கோபதாபம் பெரிய அளவு மன கஷ்டத்தையும் சங்கடத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அதிகம் ஏற்றம் பெறக்கூடிய அற்புதமான அமைப்பு. நீண்ட நாட்களாக இருந்த தடைகளை தவிடுபடியாக்காமல் பார்த்து கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் குறையும், நம்பிக்கை ஏற்படும், புத்துணர்வு ஏற்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமான அமைப்பு ஏற்படும். துணை அல்லது துணைவியாருடன் இருந்த மனத்தாங்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். மேலதிகாரிகள், முதலாளிகள் சொல்வதை கேட்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். தாய்வழி உறவு தந்தை வழி உறவுடன் விட்டு கொடுத்து போங்கள். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் ராகு இருப்பதனால் சிறிய வாக்குவாதங்கள், குடும்பத்தில் குழப்பமோ குட்டிக்கரணமோ ஏற்பட்டுவிடும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, பயணங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வேற்று தொழிலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் முயற்சிக்கக்கூடிய கன்னியாராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலங்கள், இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு காணப்படும். வேற்றுமொழி மனிதர்களால் ராகுவின் அமைப்பால் வெற்றிகள் காணப்படும். உத்தியோகத்தில் தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி ஆச்சரியமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். நீண்ட நாட்களாக கார்த்திகை மாதத்தில் இது நடக்கவில்லை, அது நடக்கவில்லை, கை கட்டியது கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இன்றையிலிருந்து நல்லது காணப்படும். புதிய முயற்சிகள் வெற்றிகள் ஏற்படும். உறவு, நட்பு விஷயத்தில் காணப்பட்டிருந்த கீறல்கள், மனத்தாங்கல்கள், கஷ்டங்கள் டக்கென்று நிவர்த்தி ஏற்படும். முதலீடுகளுக்கு தயாராகி வைத்து கொள்ளக்கூடிய அற்புதமான அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. அதற்காக பெரிய கௌரவம் ஏற்படக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் அற்புதமான காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேரக்கூடிய முயற்சி வெற்றிகளை ஏற்படுத்தும். பெரிய அளவுக்கு வாகனத்தில் மாற்றங்கள் அனுகூலத்தை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தேகாரோக்கியத்தில் அதிக நம்பிக்கையுடன் இருந்தால் லாபம், சந்தோஷம், அனுகூலம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் அனுகூலமான சூழ்நிலையை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் சுபவிரய பிராப்தமாக எடுத்துக்கொள்ளுங்கள். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீரக்கூடிய அமைப்பு ஏற்படும். பழைய பகையாளிகளுடன் நட்பு பாராட்டுவதற்கு உகந்த நேரம். கை கொடுத்து கொண்டாலே வெற்றிகள் ஒன்றன் பின் ஒன்றாக ஏற்படும். உறவு முறையில் இருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறும். புதிய முதலீடுகள் அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். லாபம், அசையாமசைய பொருள் சேர்க்கை, முதலீடுகள், உத்தியோகத்தில் ஏற்றம், உத்தியோகத்தில் ப்ரமோஷன், இடமாற்றத்தை எதிர்பார்த்தால் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏழரை சனியில் மனபாரத்தை குறைக்கக்கூடிய நாள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, சுபகாரியத்தில் இருந்த சிக்கல் டக்கென்ற நிவர்த்தி, பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம், பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர்வது என்று பெரிய அளவுக்கு சுப செய்திகளாக காதில் வந்து விழும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.